Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் திரு கோடீஸ்வரன் அவர்களை வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
எடப்பாடி பழனிசாமி sasikala வந்து அவர் என்ன பணியாற்றுறாரா கம்பெனியில்? ஒரு 3 ஆண்டுகள் போயிட்டு வந்து இப்போ ரீஎன்ட்ரின்னு சொல்கிறதுக்கு கட்சியை காப்பாற்றணும்னு சொன்னால் இப்போ இவ்வளோ நாள் யார் காப்பாற்றிட்டு இருந்தா அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி பேசுகிற அந்த விஷயம் கேட்கறது கேள்வி கரெக்டு தானா அது?
இல்லைங்க, அவங்க ஒரு அரசியல் நிலைப்பாடு எடுக்கிறாங்க அம்மையார் sasikala அவர், இவர் ஒரு அரசியல் நிலைப்பாடு எடுக்கிறார். இதுல வந்து நியாயம் தர்மம்லாம் ரெண்டு பேருமே பேச முடியாது. காரணம் என்னன்னா, ஏன் ரெண்டு பேரும் பேச முடியாதுன்னா, இப்படி ஒரு ஆள் இருக்கிறாருன்னு அடையாளம் காட்டி கொடுத்தது அம்மையார் sasikala. அந்த கட்சியில இவரை விட மூத்தவர்கள், இவரை விட சீனியர்கள், முன்னோடிகள், ஊழல் குற்றச்சாட்டுகள் இல்லாதவர்கள் இருந்தார்கள். ஆனா இவரை தான் அன்னைக்கு அம்மையார் கை காட்டினாங்க. இவர் என்ன பண்ணாருன்னா, ஏறி வந்த ஏணியை எட்டு உதச்சிட்டு கிட்டத்தட்ட sasikala அவர்களுக்கு அவங்க பாஷையில சொல்லணும்னா அம்மையார் sasikala பாஷையில நம்பிக்கை துரோகம் செய்து விட்டார். இதுதான் நிதர்சனமான. இதுல இவங்க சரின்னு சொல்ல முடியாது, அவர் சரின்னு சொல்ல முடியாது. இது மோசமான அரசியல், இது மலிவான அரசியல்னு நான் புரிஞ்சுக்கிறேன். இந்த அரசியலை இவங்க பண்றாங்க. உண்மையிலே sasikala அவர்களோட ஒரு சில கோரிக்கைகள் என்ன, எந்த விதத்துல நியாயம்னா, அந்த கட்சியினுடைய வளர்ச்சி வீழ்ச்சி பிரச்சனையெல்லாம் கிட்ட இருந்து பார்த்தவங்க. அப்ப அவங்களுக்கு தெரியாத முன்னாள் அமைச்சர்கள் கிடையாது, மாவட்ட செயலாளர் கிடையாது, எல்லாமே இருக்கு. அப்படி இருக்கும்போது அப்படி இருந்த கட்சி இன்னைக்கு இப்படி போதே அப்படின்னும் போது ஒரு தான் ஆடலனாலும் தான் சதா ஆடணுவாங்க. அந்த அடிப்படையில் அவங்க கேட்குறாங்க. பட் ஓகே, எனக்கு பதவியே வேணாம், நான் சும்மா ஒரு தொண்டராக இருக்கேன், எனக்கு ஒரு தொண்டர் கார்டு கொடுங்க போதும், நீங்கள்லாம் கொடுத்து எனக்கு ஒன்றும் ஆக போகல, நான் எவ்வளோ பார்த்துட்டேன், என்னை வந்து வீட்டில் பார்த்து கும்பிடு போட்டு வணக்கம் வச்சு இதானே நீங்கள்லாம் பதவிக்கு வந்தீங்க, இருந்துன்னு போங்க, வாழ்ந்துன்னு போங்க, ஒன்றும் தப்பு இல்லை. அதிமுக தொண்டை, நான் போய் ரெட்டலைக்கு எல்லாருக்கும் பிரச்சாரம் பண்ணுவேன். எனக்கு இது பண்ணி இந்த ரெண்டு கோரிக்கை வைத்தார்கள் மேபி அவங்க கேட்பாங்க, கேட்கலனாலும் அழுத்தம் ஜாஸ்தியாகும். ஆனால் அந்த நிலைக்கு இவங்க தயாராக இருக்காங்க. முதல் கேள்வி. அடுத்து ஐயா ஓபிஎஸ்க்கு வாங்க. எப்போ பாரு பாஜக தான் சரணாகதி. நான் என்ன சொல்றேன்னா, நீங்க எது எடு modi அவர்கள் தலைமை, என்டிஏ கூட்டணி, நான் தோக்கிறது கூட தயார் பலாப்பழ சின்னத்துல நின்று, ஆனா பிரதமர் மோடியா திருப்பி வரணும். தமிழக மக்கள் என்ன நினைக்கிறாங்க, நீங்க எந்த சின்னத்துல நில்லுங்க, ஆனா உங்களுக்கு போட மாட்டோம்னு சொல்லிட்டு கதையை முடிச்சு விடுறாங்க. அப்ப 3 தேர்தலில் மக்கள் ஓட்டு போடல, மக்கள் எதிர்நிலையில இருந்தும் நீங்க அந்த நிலைப்பாடு எடுக்கிறீங்கன்னா அப்ப உங்களோட தனிப்பட்ட ஆதாயம் தானே இருக்கு அதுல. அங்க எங்க மக்கள் நலன் இருக்கு? மக்கள் பாஜக ஓட்டு போடல, எப்போ போடல? 2014 போடல, 19 போடல, 2024 போடல. சட்டமன்ற தேர்தலில் உங்க கூட கூட்டணியில் இருந்தப்ப 4 சீட்டு உங்களால ஜெயிச்சாங்க. ஸோ உங்க கட்சிக்காரங்க சொல்லலாம். அப்படி இருக்கும்போது மக்களோட எண்ணோட்டத்துக்கு மாறான நிலைப்பாடு ஐயா ஓபிஎஸும் ஐயா ttv dinakaran ஏன் எடுக்கணும்? என்னத்துக்கு உங்களுக்கு பாஜக என்ன செஞ்சுது, இல்ல modi அவர்கள் என்ன அழுத்தத்தை கொடுக்குறாரு, எதனால modi அவர்களோட நீங்க கூட்டணி வைக்கிறீங்க? இந்த கேள்விக்கு இன்னி வரலும் பதில் வரலையே. அதே ஐயா எடப்பாடி பழனிசாமியும் சரி, கூட்டணி விட்டு வெளில வந்துட்டோம், கூட்டணி விட்டு வெளில வந்துட்டோம், ஏன் வந்தீங்க, என்ன காரணம்? மக்கள் சம்பந்தமான கோரிக்கை நீங்க எதனா வச்சு அதை அவர் செய்யலையா, அதுக்கு வந்தீங்களா? டேம் செக்யூரிட்டி பில் எதிர்த்து வந்தீங்களா? CAA எதிர்த்து வந்தீங்களா? gst எதிர்த்து வந்தீங்களா? mekedatu அணை கட்டுறாங்களா அதை எதிர்த்து வந்தீங்களா? இல்லை தூத்துக்குடி தென்காசிக்கு வெள்ள பாதிப்பு காசு கொடுக்கலையா பிரதமர், அதை எதிர்த்து வந்தீங்களா? இல்லை சென்னை வெள்ள பாதிப்புக்கு பணம் கேட்டப்போ அள்ளி கேட்டப்போ கிள்ளி கொடுத்தாங்களா, அதை எதிர்த்து வந்தீங்களா? எதை எதிர்த்து வந்தீங்க? காரணமே இல்லை.
சரி, இப்போ இருக்கிறீங்களா தீர்க்கமா? இல்லை. எதிர்ப்பு அப்படின்னா ஒன்று திமுக எதிர்ப்பு, இன்னொன்று பாஜக எதிர்ப்பு, இதை செய்கிறாங்க. அதை தாண்டி மக்கள் எண்ணோட்டம், மக்கள் சார்ந்த திட்டம், மக்கள் சார்ந்த பிரச்சாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாரும் எதுவும் பண்றதில்ல. மற்றபடி இவர் கேட்குற அந்த கேள்வி, 3 வருஷம் லீவ்ல இருந்தீங்க இப்போ திருப்பி வரீங்க அப்படின்றது அது ஒரு யதார்த்தமான கேள்வி. அதாவது நீங்கள் தேர்தலில் இருக்கீங்கன்னா எப்பவுமே பிரேக் எடுக்கக்கூடாது. அரசியல் தான் உங்களுக்கு பிடிக்குது, அரசியல் உங்களுக்கு வருதுன்னா அரசியல்லேருந்து நீங்கள் போயிட்டு அப்புறமா திருப்பி வந்தீங்கன்னா இந்த மாதிரி கேள்விகள் வரும். அந்த கேள்வி யதார்த்தமான கேள்வி தான்.
இல்லை, இப்போ அதே மாதிரி neet தேர்வு விஷயத்தில் திமுக போராட்டத்தை அறிவிச்சிருக்கு. எடப்பாடி பழனிசாமி நான் காவிரி விஷயத்தில் நாடாளுமன்றத்தை ஸ்தம்பிக்க வச்சோம், நீங்கள் அது மாதிரி இப்போ 40 MP உங்களுக்கு கிடைச்சிருக்குது, நீங்கள் அங்கே போராடுங்க, அதை விட்டுட்டு இங்கே நீங்கள் போராட்டம் நடத்துன்றது வந்து இது ஏமாற்று வேலை, கண் துடைப்பு நாடகம் அப்படின்றாரு. அந்த விமர்சன பார்வைன்றது சரியான விஷயமா?
அதாவதுங்க அதில் அரசியல் இருக்கு, அணுகுமுறை இன்னும் கொஞ்சம் அண்ணா வழியில மேம்படுத்தியிருக்கலாம். அதாவதுங்க 2 திராவிட கட்சிகளும் நீட்டை எதிர்க்குது. அதுல ஒரு படி மேலே போய் ஐயா எடப்பாடி பழனிசாமி உங்களுக்கு 7.5 ரிசர்வேஷன் கவர்மெண்ட் பசங்களுக்கு கொண்டு வந்தார், பள்ளிக்கூடம் அரசாங்க பள்ளிக்கூடத்தில் படிக்கிறவங்களுக்கு.
அரசு பள்ளி
மேபி அது ஐயா திரு stalin வந்து, அதாவது தற்காலிக நிவாரணம் நான் பேசுறது, தொலைநோக்கு நிவாரணம் அல்ல, தற்காலிக நிவாரணமாக ஐயா திரு stalin அவர்கள் இன்னும் ஒரு 5% சேர்த்து 12.5 விழுக்காடாக வந்து அரசாங்கத்திலேயோ இல்லை அரசாங்க பணம் வாங்கக்கூடிய அஃபிலியேட்டட் பள்ளிக்கூடங்களில் படிக்கிற மாணவர்களுக்கு 12.5% நாங்கள் உள் ஒதுக்கீடு தருவோம், neet தேர்வு இருக்கட்டும் இது இருக்கட்டும்னு சொல்லி கொண்டு வர்றதுன்றது ஒரு நல்ல சமூக நீதிக்கு உண்டான முயற்சி ஒன்று.
ம்
இப்போ இவர் வந்து நீங்கள் அதை பண்ணுறீங்க இதை பண்ணுறது, இவர் என்ன சொன்னா திமுகவுக்கு ஒரு கோரிக்கை, காந்தி சிலையாண்ட அமைதி ஊர்வலம் நிற்கலாம், இல்லை அங்கே போய் ஒரு ஷீட்டு போட்டு திமுக அண்ணா திமுக 2 பேரும், நான் என்கிட்ட 66 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க, கூட்டம்லாம் சேர்க்கல, நான் 66 சட்டமன்ற உறுப்பினர் நான் தரேன், உங்கள் போராட்டத்துக்கும் தரேன், சாலை மறியல் பண்ணாதீங்க, வியாபாரிகளை கடை மூட சொல்லி பண்ணாதீங்க, யாரையும் வந்து வேலைக்கு போகிறவங்களுக்கு துன்பம் இருக்கக்கூடாது, பள்ளிக்கூட மாணவர்கள் போகிறவங்க போட்டோம், மாணவர்களை கூட்டு வந்து போடக்கூடாது. திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணா திமுக சட்டமன்ற உறுப்பினர் இந்த ஒரு விஷயத்துல நான் முதலமைச்சருக்கு உறுதுணையாக இருப்பேன். காந்தி சிலைக்கு பின்னாடியோ இல்லை முன்னாடியோ இல்லை அண்ணாவோட இடம் பொதுவான இடம், வாங்க 2 பேரும் anna Samadhi யில் போய் உட்காருவோம், யாருக்குமே பிரச்சனை கிடையாது, பப்ளிக் வர வேலையே கிடையாது. ஒரு நாள் ஃபுல்லாக அடையாள உண்ணாவிரதம். உங்களுக்கு தேவை ஊடகத்திலையும் தொலைக்காட்சியிலையும் செய்தித்தாளையும் செய்தி வந்தால் நாட்டு மக்களுக்கு போய் சேரும். எல்லாரும் அங்கே வர வச்சுட்டு கூட ஒரு போராட்டம் பண்ணலாம். இல்லையா எல்லா சட்டமன்ற உறுப்பினரும் புறப்பட்டு delhi போகலாம் வாங்க, இங்கே தானே போராட்டம் பண்ணால் பிரச்சனை, delhi யில் போய் உட்காரலாம் வாங்க. அப்படி பண்ணால் அந்த அரசியலை வந்து அது ஆக்ரோஷமான அரசியல், அண்ணாவோட முதிர்ச்சி, அந்த அறிவுரைக்கு உண்டான அரசியல், தொலைநோக்கு பார்வத்தில் போதும். அது மற்ற மாநிலத்தில் இருக்கவங்களாம் பாப்பாப்பா வர்றாப்பா மெட்ராஸ்ல இருந்து என்னமா ஒரு போராட்டம், அதிமுக எம்எல்ஏவோ உட்காடுறான், dmk எம்எல்ஏவோ உட்காடுறாங்கன்னும் போது ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கிற மற்ற சட்டமன்ற உறுப்பினர்களும் அது ஒரு முன்மாதிரியாக இருக்கும். அதை விட்டு விட்டு திமுக எதுக்கு பண்ணணும், நீங்கள் போய் முடக்குங்க, சரி அவங்க முடக்குறாங்க ரைட்டு, உங்களுக்கு ராஜ்யசபா MP இருக்கிறாங்களா, அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க delhi யில் படுத்து தூங்கிடுவாங்களா, அவங்க எதுவும் கேள்வி கேட்க மாட்டாங்களா? நியாயமான விஷயத்துல கட்சிகள் ஒன்றிணையணும். அதுவும் மக்கள் சார்ந்த போராட்டம்னா அங்கே அந்த பிரிவு தேவையில்லை.
நீங்கள் அந்த மாதிரி விஷயத்தில் சேர்ந்து போகும்போது பயன் வந்து மக்கள். பெருமா அவர் தான் எடுத்துகிட்டு போட்டோமே, stalin அவர்கள் தான், என்ன ஆகிட போகுது? நாளைக்கு வரலாறு சொல்லணும்ல. திமுகவோட கொஸ்டின் ஆன்சர் நாளைக்கு என்ன பொலிட்டிக்கல் சயின்ஸில் கேள்வி கேட்பாங்க. Name one of the demonstration or protest where ADMK and DMK stood together. இல்லை இந்திய அரசியல்லையே ஆளுங்கட்சி எதிர்கட்சியும் சேர்ந்து ஒரு போராட்டத்தை பெருசாக பண்ணுச்சு அப்படின்னா அதில் வந்து வரணும். ஐயா எடப்பாடி பழனிசாமின்னு ஒருத்தர் இருந்தார், எதிர்கட்சியாக இருந்தும் எதிர்கட்சி எம்எல்ஏக்களை ஆளுங்கட்சியோட போராட்டத்துக்கு அனுப்பி வைத்தார். இதுதாங்க, அதுதான் அழகாக இருக்கும். அது மாதிரி அதெல்லாம் யோசிப்பாங்கன்னு பார்த்தா நீங்கள் பண்ணுங்க, அவங்க பண்ணுவாங்க. அது சாதாரணமாக நடக்கிறது தான், டெய்லி நடக்கிறது தான். அதில் நமக்கு ஒன்றும் பெரிய கருத்து இல்லை.
இப்போ neet தேர்வில் முறைகேடு பிரச்சனை இருக்குது. நெட்டு கல்லூரி உதவி பேராசிரியர்களுக்கான தேர்வு நடந்ததில் வினாத்தாள் வெளியாயிருக்கும் அப்படின்ற ஒரு தகவல் அடிப்படையில் அந்த தேர்வை ரத்து செய்துட்டாங்க உடனே. neet தேர்வு அப்படியே நிற்குது. இப்போ மல்லிகார்ஜுன கார்கே முதற்கொண்டு கேட்கிறாரு, ஏன்னா வினாத்தாள் வெளியாயிருக்கு, கருணை மதிப்பெண் ஒன்று கொடுத்து அது ஒரு இஷ்யூ ஆயிருக்குது. இப்படி இருந்தும் அது இது வரைக்கும் அதை ரத்து செய்யறதுக்கோ இல்லை மீண்டும் தேர்வு நடத்துவதற்கோ எந்த விதமும் முன் வராததுக்கு என்ன காரணம்?
ஐயா, இதில் அடிப்படை பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஐயா திரு மல்லிகார்ஜுன கார்கே ஆகட்டும், இல்லை ராகுல் காந்தி அவர்களுக்காகட்டும், இல்லை எதிர்கட்சிகளுக்காகட்டும், இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்காதுன்றது அவங்களுக்கு புரியலை. maharashtra த்தில் இன்றைக்கி ஷிண்டே அவர்கள் கட்சிக்காரர்களே பிரச்சனை பண்ணுறாங்க. அதாவது இந்தியா கூட்டணியில் இருக்கவங்கள கோரிக்கை வைக்கிறாங்க, இது மக்களை ஏமாத்துற வேலை, மாணவர்களை பாதிக்கிற வேலைன்னு சொல்கிறாங்க. உத்தரப்பிரதேச சமாஜ்வாடி கட்சி சொல்லுது இது வந்து மோசமானது. ராகுல் காந்தி சொல்றாரு இது சீட்டிங்ன்றார். stalin அவர்கள் இது முன்மோடியா முன்னாடியிலிருந்தே திமுக இந்த விஷயத்துல தீர்க்கமா இறங்கியிருக்கு. கூட தமிழர்கள் நம்ம அனிதா போன்ற மாணவியை தியாகம் பண்ணியிருக்கிறோம், இழந்துட்டோம், குழந்தைய இழந்துட்டோம், இவ்வளோ பாதிப்பு ஆயும். இன்னமும் வந்து இதில் வந்து கொஞ்சம் மெத்தனமான போக்கில் தான் இந்திய கூட்டணி தலைவர்கள் போகிறாங்க. நீட்டு விலக்கு இல்லை அப்படின்னா பாராளுமன்றம் நடக்காது. அந்த புள்ளியிலேருந்து யோசிக்கணும், ஏன் பாராளுமன்றம் நடக்காது? பாராளுமன்றத்தில் உட்காந்து நாங்கள் வந்து நீட்டு நீட்டு நீட்டுன்னு கோரிக்கை வைப்போம், நீட்டு நீட்டு நீட்டுன்னு பேசுவோம்.
இல்லை, இப்போ இந்தியா கூட்டணி அந்த புள்ளிக்கே வரலையோ அப்படின்றது தான். ஏன்னா neet தேர்வு வேண்டான்ற விஷயத்துக்குள்ளேயே
வரல வரல வரல. அதாவது அறிக்கை விடுறதுனாலயோ பத்திரிகையாளர்கள் சந்திக்கிறதுனால உங்களோட கருத்தை வெளிப்படுத்துறீங்க. அதற்கு உண்டான புரட்சி எங்க? அதற்கு உண்டான மக்களோட கிளர்ச்சி எங்க? punjab ல விவசாயிகள் ஒண்டி தான் போராட்டம் பண்ணாங்க, கஷ்டப்பட்டாங்க. ஹரியானா punjab ல இருந்து. அதனுடைய விளைவா ஒட்டுமொத்த 3 வேளாண் மசோதா திட்டமும் ரத்தாயிடுச்சு. சட்டம் இல்லைன்னா வந்திருக்கும். விவசாயிகள் புண்ணியம் கட்டிக்கினாங்க, நிறைய பேர் உயிர் சேதம் கொடுத்தாங்க. உங்களை யாரும் உயிரை கொடுங்க நாட்டுடைமையை பிரச்சனையா அப்படி சொல்லலை. ஒரு ஒற்றுமையான ஒரு கிளர்ச்சி எங்க? ஒரு எழுச்சி எங்க? இல்லையே. ஒரு எதனா ஒரு 200 MP நீட்டுக்கு எதிராக நம்ம 200 MP வந்து பாராளுமன்றத்துக்கு முன்னாடி குரூப் போட்டோம், எல்லாம் கருப்பு ட்ரெஸ் போட்டுக்கிட்டு கருப்பு துணியும் கட்டிக்கிட்டு நீட்டு வேண்டாம் மாணவர்கள் சப்போர்ட் நிற்கிறான்னு வச்சுக்கோங்களேன். இன்டர்நேஷ்னல் செய்தி ஆகுமா? ஆகாது. அழுத்தம் வருமா? வராது.
அந்த அழுத்தத்தை கூட கொண்டு வர மாட்டேன்றீங்களே. அப்புறம் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் ட்வீட்டு போட்டால் என்ன, அறிக்கை விட்டா என்ன, இல்லை ராகுல் காந்தி சொன்னா என்ன, இல்லை mamtha banarji பேசினா என்ன, நீங்கள் மாநில மாநிலத்தை போராட்டம் பண்ணால் என்ன? அதை தாண்டி எதனா பெருசாக பண்ணணும். அது வந்து ஒரு தேசிய பேசுபொருளாக மாற்றணும். மாணவர்களை இதில் ஈடுபடுத்தாமல் அரசியல்வாதிகள் இன்னும் தங்களை இன்னும் தீவிரமாக எங்க நிறைய பேர் இன்ஜினியரிங் காலேஜ், medical college வச்சுருக்கிறாங்க. அவங்களுக்குலாம் இது வசதியாக இருக்கும். இப்போ அவங்கள போயிட்டு நீங்கள் பாராளுமன்ற சீட்டு, எம்எல்ஏ சீட்லாம் கொடுத்துட்டு அவங்கள வேற போராட்டத்துக்கு கூப்பிட்டா அடிப்படையில் அந்த ஒரு சிக்கலும் இருக்குல்ல. கல்லா கட்டுறதுக்கு தானே நாங்கள் நிறைய பேர் கல்விக்கே வந்திருக்கிறோம். நீட்டுன்றது என்ன? ஆல்ரெடி அதிக வருமானம் போய் படிக்கிற ஒரு சீட்டை இன்னும் எக்ஸ்ட்ராவாக செலவு பண்ணி, இன்னும் எக்ஸ்ட்ராவாக ஃபீஸு கட்டி, இன்னும் எக்ஸ்ட்ராவாக போட்டியாக்கி மருத்துவர் ஆகிறதானே நீட்டு. நீட் எதனா சுலபமாக்குதா? அதுக்கு ஒரு தேர்வு, அதுக்கு வெயிட் பண்ணணும், அதுக்கு ஒரு டியூஷன் சென்டரு, அதுக்கு ஒரு ட்ரைனிங் சென்டரு, அவங்க விளம்பரம் கொடுப்பாங்க, அந்த அட்மிஷனுக்கு போய் பேரண்ட்ஸ் காத்திருக்கணும். மருத்துவரை உருவாக்குறீங்களா இல்லை வியாபாரம் பண்ணிட்டு திரியிறீங்களா? இதெல்லாம் அவங்களுக்கு புரிஞ்சுது, அவங்களுக்கு யோசிச்சுதுன்னா நான் சொல்கிற இடத்துக்கு அவங்க வந்து பண்ணுவாங்க. அவங்க இந்த இவ்வளோ போதும், இந்த அரசியல் போதும்னு நினைக்கிறாங்க, போகிறாங்க. bjp யை பொறுத்தவரையிலும் யார் செத்தா என்ன, மாணவன் செத்தா எனக்கு என்ன, மாணவன் மருத்துவர் ஆனா என்ன, இல்லை குழந்தைங்க போயிட்டு ரோட்டில் நின்னா எனக்கு என்ன, உயர்நீதிமன்றம் படித்து மாணவன் போய் உயர்நீதிமன்றம் நிற்கிறதுன்னு ஒரு அவலம். கோர்ட்டுக்கு ஒரு மாணவன் ஏறிட்டான் அப்படின்னாலுமே அரசாங்கத்தை எதிர்த்து அதற்கே வெக்கப்படணும். அந்த வலி, வெக்கம், வேதனை எதுவுமே இல்லாத ஒரு பாஜக அரசு, மத்திய அரசு. அதை கேள்வி கேட்கறது கொஞ்சம் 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 மௌனியா ஒரு ஆக்ரோஷமான எதிர்கட்சியா இல்லைன்றது என்னோட புரிதல்.
மற்றும் ஒரு நேர்காணல் சந்திப்போம். நன்றி.
நன்றி.